அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மொழி தமிழ், ஆதித்தமிழன் பேசிய மொழி, சிவனும் முருகனும் சங்கம் வைத்து பாடிய மொழி. இன்று நாம் அந்த தமிழை புறக்கணிக்க கூடாது என்பதற்காகவே நம்முடைய மொழி, இலக்கியம், பண்பாடு பற்றி பேசுவோம். நம்முடைய நூல்கள் நிறைய ஊழியில் இழந்துவிட்டோம் என்று நிறைய நூல்கள் குறிப்பிடுகின்றது. நம்மளிடம் கிடைத்தது சொற்ப நூல்கள் மட்டுமே. அதையும் நம் பக்தி காப்பியங்களாக ஒதுக்கி வைத்துவிட்டு வைத்து விடுகின்றோம். அப்படிப்பட்ட நூல்களில் தேவாரம், திருவாசகம், கம்பராமாயணம். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சொற்கள் என்பது மிக குறைவு. ஆனால் அளவிட முடியாத சொற்கள் பக்தி இலக்கியங்களிலேயே அதிகம் இருக்குது. அதில் கம்பராமாயணத்தில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சொற்கள் இருக்கின்றது. தேவாரமும் திருவாசகமும் சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளவும் அழகான தமிழ் சொற்கள். நீங்க எல்லாரும் இத பாடலா கேட்டிருப்பீங்க. நானும் அந்த பாடலை சொல்றேன். தோடுடைய செவியன் ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய இம்மான் அவனன்றே. திருஞான சம்பந்தர் அழகாக சிவனை சொல்கின்றார். ஒரு காதில் தோடு அணிவித்த சிவன், தன் மேனியில் சுடலை பூசியவன், காளையை வாகனமாக கொண்டவன், பிறை நிலவை தன் தலையில் சூடியவன், என் உள்ளம் கவர்ந்தான் இறைபொருள் அவனே என்று சொல்லுகின்றார் திருஞான சம்பந்தர். நாளும் ஒரு நாள் தமிழ் கற்போம். நன்றி.